சிவந்தி ஆதித்தனாரின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் HARI NADAR. சென்னையில் ப. சிவந்தி ஆதித்தனாரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது நினைவு மணிமண்டபத்தில் அவரின் திருவுருவ படத்திற்கு பனங்காட்டு மக்கள் கழகம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அ. HARI NADAR மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது
HARI NADAR பனங்காட்டு மக்கள் கழகம் இதழியல், ஆன்மீகம், விளையாட்டு, கல்வி ஆகிய அனைத்து துறைகளிலும் முடிசூடா மன்னராக திகழ்ந்த எங்கள் நாடார்குலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களாலும் ஐயா என்று அழைக்கப்படும் பத்மஸ்ரீ டாக்டர் ப.
கொஞ்சம் ஒரே நிமிஷம், கொஞ்சம் கை தூக்கம்.
சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று ஐயா அவர்களின் நினைவு மணிமண்டபத்தில் ஐயா அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக இங்கே வருகை புரிந்துள்ளோம்.
அதெல்லாம் பண்ணாதப்பா, உன்னை அதை மறைக்குது. கை வச்சு தனியாக வெறுப்பாக இதெல்லாம் பண்ணாதான்.
ஒப்பற்ற ஐயா அவர்களின் சிறந்த பணிக்காகவும் சேவைக்காகவும் தமிழக அரசு மத்திய அரசிடம் வலியுறுத்தி பாரத ரத்னா விருதினை வழங்கிட பலமுறை நாங்கள் கோரிக்கை அளித்தும் இதுவரை மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை. எனவே தொடர்ந்து வலியுறுத்தி வரும் எங்களது பல்வேறு நாடார் அமைப்புகளாகட்டும், பல்வேறு அரசியல் கட்சிகளாகட்டும் அனைவரது ஒட்டுமொத்த கோரிக்கையாக இதனை மத்திய அரசு உடனடியாக டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் அரசியல் மற்றும் கல்வி, ஆன்மீகம், விளையாட்டு போன்ற அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கியதற்கு எடுத்துக்காட்டாய் அவர்களுக்கு பாரத ரத்னா விருதினை வழங்கிட வேண்டும் என்று எங்கள் பனங்காட்டு மக்கள் கழகம் சார்பில் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.